Arulmigu Balasubramaniyar திருக்கோயில், சிறுவாபுரி, சின்னம்பேடு. மூலவர் பாலசுப்பிரமணியர். ஊர் சிறுவாபுரி, சின்னம்பேடு. மாவட்டம் திருவள்ளூர். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. இத்திருக்கோயிலில் மூலவரான முருகப்பெருமானைத் தவிர விநாயகர், ஆஞ்சநேயர், நவக்கிரகங்கள் உள்ளிட்ட மற்ற அனைத்து தெய்வத் திருமேனிகளும் மரகதக் கல்லால் ஆனது தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம். இக்கோயில் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை. திருவண்ணாமலையைப் போல நினைத்தாலே வரமருளும் இத்தலத்தில் புதிதாக வீடு கட்ட விரும்புபவர்கள் செங்கல் வைத்து வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன். பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறியதும் இத்தலத்து முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. 4.5 அடி உயர மூலவர், மரகத மயில், அருணகிரிநாதர் சன்னதியுடன் விளங்கும் இத்தலத்தில் வள்ளியும் முருகனும் கைகோர்த்து திருமணக் கோலத்தில் அருள் பாலிப்பது காண்பதற்கரிய காட்சியாகும். தல வரலாறு. ராமரின் யாகக் குதிரையை லவனும் குசனும் கட்டிப்போட்ட இடமான இது சிறுவர் சம்புப் செடு என்பதே சின்னம்பேடு என மருவியது. மேலும் முருகம்மையார் என்ற பக்தைக்கு முருகன் அருள் புரிந்து துண்டித்த கையை மீண்டும் இணையச் செய்தார்.